கவின் அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்காரு. கொலை செஞ்ச அந்த பையனோட அப்பா, அம்மா 2 பேருமே வந்து காவல் ஆய்வாளர்கள். அடுத்த தலைமுறைகளே இந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா, இத எப்படி சார் பார்க்கறது?
இன்னமும் பைத்தியக்காரத்தனமாக அந்த சாதி வெறியோடு கொலைகளை செய்கிறார்கள். அந்த பெண்ணு மூலமாகவே சொல்லி வீட்டுக்கு வாங்க, அதை பொண்ணு பார்க்க வாங்க அப்படின்னு வர சொல்லியிருக்கிறாங்க. இந்த தம்பி அங்கே போயிருக்கிறாப்புல, பொண்ணுடைய தம்பி இருக்கிறான் பார்த்தீங்களா, அவன் வந்து வெளியில கூட்டிகிட்டு போய் மிளகா பொடியை முகத்தில் தூவி ஆளை வெட்டி கொலை செய்திருக்கிறான். வெறும் அவங்க தாய் தகப்பன் மட்டும் குற்றவாளி இல்லை, இந்த சமூகமே அவங்கள வந்து அந்த ஒரு மனநிலைக்கு தள்ளுறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் தொடர்ந்து இதற்காக போராடி கொண்டிருக்கிறோம். இதற்காக நாங்கள் வந்து தமிழக முதல்வரை நேரடியாக சந்தித்து இந்த ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு ஒரு சிறப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும்னு சொன்னோம். இதுவரைக்கும் தமிழக முதல்வர் அதை வாயவே துறக்கல. இப்போ நான் உனக்கு தெரியாமல் கேட்குறேன், இப்போ அந்த பையன் வந்து கொலை பண்ணிட்டாங்கல்ல, அந்த கொலைக்கு அப்புறம் இவர் பொறுப்பு ஏற்கின்றாரா அப்படின்னு கேள்வி மக்கள் மனதில் தோணுதில்லை. இப்போ யோசித்து பாருங்களேன், அந்த பையன் என்ன தப்பு செஞ்சான்? காதலிச்சான். அப்போ அரசாங்கத்துக்கு என்ன பொறுப்பு? ஒன்று, சட்டத்தை கடுமையாக்க வேண்டும், இல்லை என்றால் மக்களை அரசியல்படுத்த வேண்டும். அஜித்குமாருக்கு சாரின்னு சொன்னார், நீ கேட்ட கேள்வி மாதிரி. இதுக்கு என்ன சொல்ல போறான்னு நமக்கு தெரியல. ராஜீவ்காந்தி அவர் கல்யாணம் பண்ண சோனியா எந்த ஊர் அம்மா?
வெளிநாடு.
suriya அவர் கல்யாணம் பண்ணியிருக்க அந்த நடிகை எந்த ஊர் அவங்க?
மும்பை சார்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் கல்யாணம் பண்ணது அவர் எந்த ஊர், இந்த அம்மா எந்த ஊர்? vijay கூட வந்து திருமணம் செய்தது யாரை பண்ணியிருக்கிறாரு? அது ஒரு ஈழத்து பெண்மகள் தானே.
ஆமா சார்.
யாரு? அஜித் கூட காதல் திருமணம் தாங்க.
ஆமா.
பெரிய பெரிய ஆட்கள்லாம் நல்லா திருமணம் செய்து மகிழ்ச்சியாக தான் வாழ்றாங்க.
சார் நீங்க இன்னொரு விஷயம் கூட
அந்த கொலகார பாவி ஏதாவது ஒரு ரசிகராக தான் இருப்பேன். இது அதையாவது பார்த்து இருந்துங்கடா. இப்போ அந்த பையன் வந்து ஒன்றும் பொருளாதார நசிவுலாம் இல்லை, அவனுக்கு சம்பளமே 2 லட்சத்திற்கு மேலே. இன்னும் சொல்ல போனோம்னா அந்த பெண்மகளை விட, அந்த பெண் வீட்டார்களை விட அவன்கிட்ட பொருளாதார வலிமையாக இருக்குது. நீ ஆளுடைய போட்டா பாருங்க, ஆளு நல்ல பர்சனாலிட்டியாக தான் இருக்கிறேன். அப்போ இவ்வளவு இருந்து கொலை செய்யப்படுகிறார் என்றார், அப்போ வந்து அந்த சமூகத்தை வந்து அவளை கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறாங்க.
எக்ஸாக்ட்லி.
அவங்க தாய் தகப்பனையும் கைது செய்யணும்ன்ற நான். NCRB ரிப்போர்ட்லாம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, தேசிய ஆணையம். அந்த ரிப்போர்ட் என்ன சொன்னா, ஆணவ படுகொலையில் வந்து கூடிக்கொண்டு தான் போகுது.
ஆமா சார்.
இந்த ஆணவ படுகொலை அந்த பையன் மட்டும் செஞ்சானா, இல்லை அஜித் குமாரை கொலை செஞ்ச மாதிரி போலீஸில் எவனும் சேர்ந்து வந்து அடிச்சு கொண்டுட்டாங்களா அப்படிலாம் நமக்கு கேள்வி வருது. நானே தனியார் லெட்டர் பல முறை நான் கொடுத்துருக்கிறேன், பொதுத்தளத்திலையும் கொடுத்துருக்கிறேன். எங்க தலைவர் நேரடியாக சந்திச்சு மனு கொடுத்துருக்கிறார், முதல்வர்கிட்டே கொடுத்துருக்காரு. முதல்வர் என்ன அமைதியா இருக்கிறார்.
அவர் அமைதியா இருக்கிறதுக்கு காரணம் வாக்கரசியலா சார்?
அடுத்த பாயிண்ட் அதுதானே போக வேண்டியிருக்குது. அப்ப அவங்க மெஜாரிட்டியா இருக்கிறாங்க, அவங்க ஓட்டு நம்மளை விட்டு போயிரும்னா உயிர் வருமான்னு கேட்கிறேன். யாரும் இந்த மாதிரி ஆணவ படுகொலை செய்யக்கூடாது அப்படின்றக்காக சட்டத்தை உருவாக்குங்க, சிறப்பு சட்டத்தை. இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
bbtcinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட விசிகேவோட மாநில இளைஞரணி செயலாளர் சங்கத்தமிழன் அவர்கள் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார், எப்படி சார்?
வணக்கம்.
தொடர்ந்து நீங்களும் இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்காக குரல் கொடுத்துட்டு தான் இருக்கீங்க. ஆனா ஆணவ கொலை இப்ப முடியுமா அப்ப முடியுமான்றது தெரியலையே சார். இன்னைக்கு கூட ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது நீங்களும் வந்து கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. கவின் அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்காரு. இத்தனைக்கும் அவங்க அப்பா, அவங்க அந்த பையன் கொலை செஞ்ச அந்த பையனோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து காவல் ஆய்வாளர்கள். இது எப்படி சார் எடுத்துட்டு போறது? இது எந்த அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம இதை எடுத்துட்டு போக கூடாதுன்றதுக்காக தான் இப்போ நிறைய விஷயங்கள் நம்ம இங்க பண்ணிட்டு வரோம். ஆனா அடுத்த தலைமுறைகளே இந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா இது எப்படி சார் பாக்குறது?
அதாவது நம்ம நிகழ்காலத்தில் மானுடம் வந்து எவ்வளவோ டெவலப் ஆயிடுச்சு. இன்னும் ஏஐ உலகம் கூட சொல்லலாம். சயின்டிஃபிக்காக அவ்வளவுக்கு டெவலப் ஆன இந்த காலகட்டத்தில் இன்னமும் பைத்தியக்காரத்தனமாக அந்த சாதி வெறியோடு கொலைகளை செய்கிறார்கள். அதுதான் பெரிய கவலை அளிக்கிறது. இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி அவர்கள் nellai மாவட்டத்தை சார்ந்தவர்கள், palayamkottai என்று எண்ணுகிறேன்.
ஆமா
அதற்கு பக்கத்தில் கவின் என்ற ஒரு தம்பி நல்லா படித்து கிடிச்சு நல்லா முன்னேறி இருக்கிறாரு.
சார், படிச்சவங்க ஐடி கம்பெனில வேலை செய்யறவங்க சார். இப்பெல்லாம்
அந்த பொண்ணு வந்து கூட வந்து ஏதோ மருத்துவர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஆமா சார், இது விஷயம் இங்க ஒரு நான் பதிவு பண்ண விரும்பணும் சார். இவங்க சமூகம் வேற அப்படின்றத பாக்குறாங்க. இப்பெல்லாம் நாடு விட்டு நாடே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க சார். வேற ஒரு நாட்டிலேருந்து இங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறவங்களும் இருக்காங்க. இங்கேருந்து வேற நாட்டு ஒரு பெண்ணையோ இல்ல பிள்ளையோ கல்யாணம் பண்ணிக்கிற இந்த மாதிரியான ஒரு ஜென்ரேஷன்ல இன்னும் இந்த ஆணவ கொலையெல்லாம் வந்து எங்க அக்கா பேசுறது பிடிக்கல, அவங்களோட நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன், அதுக்காக நான் கொலை பண்ணேன்னு சொல்லும்போது அந்த பையனுக்கு எந்த அளவுக்கு அந்த ஜாதி விஷயத்தை இவங்க கொண்டு போய் திணிச்சிருப்பாங்கன்றதை நம்ம இங்க பார்க்கணும்ல சார்.
என்ன நடந்திருக்குன்னா, அந்த தம்பி வந்து தேவேந்திர குல சமுதாயத்தை சேர்ந்தவர். இவங்க யாருன்னா மறவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். ஏன்னா நிறைய பேருக்கு வெளியில் தெரியாது, அதுக்காக நான் சொல்ல விரும்புகிறேன். இருவரும் காதலித்து கொண்டிருக்கிறார்கள். இவர் வந்து ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் மாதிரி அந்த ரேஞ்சில் இருக்காப்புல, அந்த அம்மா ஒரு மருத்துவர். ரெண்டு காதலித்திருக்கிறார்கள். உண்மையான காதலாக தான் இருந்திருக்கு. அவங்க வந்து அந்த பெண்ணு மூலமாகவே சொல்லி வீட்டுக்கு வாங்க, அது பொண்ணு பார்க்க வாங்க அப்படின்னு வர சொல்லியிருக்கிறாங்க. இந்த தம்பி அங்கே போயிருக்கிறாப்புல. போகிற வழியில் அந்த பையனுடைய அந்த பொண்ணுடைய தம்பி இருக்கிறான் பார்த்தீங்களா, அவன் வந்து வெளியில் கூட்டிகிட்டு போய் மிளகா பொடியை முகத்தில் தூவி ஆளை வெட்டி கொலை செய்திருக்கிறான். அப்போ நீங்கள் கேட்ட கேள்வி தான், அவனுக்கு இந்த புத்தி எப்படி உருவாச்சு? வெறும் அவங்க தாய் தகப்பன் மட்டும் குற்றவாளி இல்லை, இந்த சமூகமே அவங்கள வந்து அந்த ஒரு மனநிலைக்கு தள்ளுறாங்க. ஏன்னா அவங்க பையன் வந்து யாரை, அவங்க பொண்ணு யாரை காதலிக்குது, அந்த தம்பியவா, அவனே இவனே அப்படின்னு பேசி இப்போ உங்களை நம்ம பார்த்தோம்ல பழைய வரலாறு. நம்ம இளவரசன் எப்படி நடந்துச்சு பார்த்தீங்களா?
ஆமா சார், எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு சார்.
இளவரசன், சங்கர், சங்கர் விஷயம், சங்கர் கௌசல்யா, அந்த காலகட்டத்தில் விழுப்புரத்தில் முருகேசன் கண்ணகி,
இளவரசன் மட்டும் இல்லை சார், அதுக்கப்புறமே நிறைய விஷயங்கள் இருக்குல்ல சார். சங்கர் கௌசல்யா. ஓகே சார், அது தெரியல.
அதெல்லாம் என்ன தான் பண்ணாங்க, முருகேசன் கண்ணகிலாம் அந்த தம்பி இன்ஜினியர், அவர் வந்து பறையர் சமூகத்தை சார்ந்தவர், இந்த பொண்ணு வந்து வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்.
ம். ஓகே.
ரெண்டு பேரையும் நடு அந்த மந்தையில் வச்சு ஊராளுங்களும் அடித்து கொண்டு இருக்கிறாங்க விஷத்தை கொடுத்து.
அவ்வளவு சாதி வெறியோட அவங்க செயல்பட்டுருக்க. நீங்கள் பேசும்போது அழகாக சொன்னீங்க, காதல் வந்து எங்கேயோ போயிருச்சு. இப்போ நம்ம இவர் இருந்தார், இறந்து போயிட்டார் ராஜீவ்காந்தி, அவர் கல்யாணம் பண்ண சோனியா எந்த ஊரம்மா?
அவங்க இந்த ஊரே இல்ல சார். அவங்க வெளிநாடு.
அதான் வெளிநாடு.
ஈரான்.
நீ சொன்னதுக்காக சொல்கிறேன்.
அதான்.
அதேமாதிரி இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு suriya, அவங்க கல்யாணம் பண்ணியிருக்க அந்த நடிகை எந்த ஊர் அவங்க?
மும்பை சார். அவங்கலாம் வந்து
இல்லை சொல்கிறேன், அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் கல்யாணம் பண்ணது, அவர் எந்த ஊர், இந்த அம்மா எந்த ஊர்? vijay அரசியல் கூட வந்துட்டாப்புல. vijay கூட வந்து திருமணம் செய்தது யாரை பண்ணியிருக்கிறாரு? அது ஒரு ஈழத்து பெண்மகள் தானே, அதுவும் ஒரு காதல் திருமணம்.
ஆமா சார்.
அவங்க வந்து ஒரு ரசிகை மாதிரி வந்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா. ஆமா சார்.
இது மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆட்கள்லாம் நல்லா திருமணம் செய்து மகிழ்ச்சியாக தான் வாழ்கிறாங்க.
சார் நீங்க இன்னொரு விஷயம் கூட சொன்னீங்க சார். suriya அவர்கள் கல்யாணம் பண்ணிட்டது வேற சமூகத்த சேர்ந்த ஒரு பெண் ஜோதிகா அவங்க.
ஆமாம், டோட்டலாக வேறு சமூகத்தை சார்ந்த பெண்கள்.
ஆமா சார். சோ
அப்போ அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் வந்து சிறப்பாக வாழ்கிறார்கள் என்றால் அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு புரிதல் இருக்கிறது. அவங்களுக்கு மட்டும் அல்லாமல் அவங்களை சார்ந்திருப்பவர்களுக்கும் அந்த புரிதல் இருக்கிறது. ஆனால் கீழே இருக்கிற மக்களுக்கு, கீழேனா நடுத்தர மக்களுக்கு தான் அந்த பிரச்சனை இருக்குது.
ரசிகர்கள்னு எல்லாருமே சொல்றாங்க. இவங்க எல்லா விஷயத்தையும் ஃபாலோ பண்றவங்க. எது எது எடுத்துக்கணுமோ அத இதெல்லாம் எடுத்துக்கிறது இல்ல சார். எல்லா விஷயத்தையும் தேவையில்லாத விஷயங்கள் நெறைய எடுத்துக்கிட்டதுனால தான் சார் இந்த மாரியான இது வருது.
நீ சொல்ற உண்மைதான். நிச்சயமாக அந்த கொலகார பாவி ஏதாவது ஒரு ரசிகராக தான் இருப்பேன். ஒன்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருந்தால் அவரும் காதல் திருமணம் தான். இங்கிட்டு பார்த்தா யார், அஜித் கூட காதல் திருமணம் தாங்க.
ஆமா.
அதெல்லாம் பார்த்து அதையாவது பார்த்து திருந்துங்கடா. அது மாதிரி இப்படி வந்து சில வந்து இவரெல்லாம் வந்து படித்து ஒரு மெச்சூரிட்டியாக இருக்கிறனால இவங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இது மாதிரி வந்து இன்னமும் இந்த nellaiயில் சாதி வெறி இவ்வளவு தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்குது. அது குறிப்பாக ஆணவ படுகொலைகள். நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் தொடர்ந்து இதற்காக போராடி கொண்டிருக்கிறோம். ஏன் சென்னையில் கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய ஆணவ கொலை நடந்தது. இதற்காக நாங்கள் வந்து தமிழக முதல்வரை நேரடியாக சந்தித்து இந்த ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு ஒரு சிறப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும்னு சொன்னோம். இதுவரைக்கும் தமிழக முதல்வர் அதை வாயவே துறக்கல். இப்போ நான் உனக்கு தெரியாமல் கேட்குறேன், இப்போ அந்த பையன் வந்து கொலை பண்ணிட்டாங்கல்ல, அந்த கொலைக்கு அப்புறம் இவர் பொறுப்பு ஏற்கின்றாரா அப்படின்னு கேள்வி மக்கள் மனதில் தோணுதில்லை.
திருப்பியும் சாரி சொல்வாரான்றதும் ஒரு கேள்வியா இருக்கும் போல இருக்கு சார்.
அது அடுத்த கேள்வி வருது இல்லை. எவ்வளோ யோசித்து பாருங்களேன், அந்த பையன் என்ன தப்பு செஞ்சான்? காதலிச்சான். இப்போ அவர் கூட அவர் மகனை காதல் திருமணத்தை தானே முடிச்சு வச்சிருக்கிறாரு. உண்மையா பொய்யா?
ஆமா சார்.
அப்போ இவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு மெச்சூரிட்டி இருக்கனால அவங்க பாதுகாக்கப்படுகிறார்கள். ஆனால் கிராமங்களில் இன்னமும் அவங்க அப்படி இருக்கிறாங்கன்னா அப்போ அரசாங்கத்துக்கு என்ன பொறுப்பு? ஒன்று, சட்டத்தை கடுமையாக்க வேண்டும், இல்லை என்றால் மக்களை அரசியல்படுத்த வேண்டும். தம்பி இதெல்லாம் தப்புப்பா, இதெல்லாம் இல்லைப்பா அப்படின்னு கல்வி நிலையங்களில் வந்து இல்லை பள்ளிகளில் வந்து நல்ல ஒரு நீதி புத்தகங்களை வழங்க வேண்டும். அப்போ அதுவும் செய்யறதில்லை, அப்போ இதுவும் செய்யறதில்லை என்றால் அப்போ இவர்கள் அதற்கு மறைமுகமாக பொறுப்பேற்க வேண்டியதான ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை தள்ளுதான்.
சார் நீங்க வந்து படிப்பறிவு பத்தி பேசுறீங்க சார்.
ம்
இங்க எல்லாருமே படிச்சவங்க தான். இப்ப அது கொஸ்டின் மார்க் இல்ல.
ம் ம்
இந்த சமூகம் இவங்கள எப்படி பாக்குது? நீங்க சொன்னீங்க ஒரு வார்த்தை. ஐயோ! என்னப்பா உன்னோட பொண்ணு வேற ஒரு ஜாதியில கல்யாணம் பண்ணிக்குதான். இப்போ அந்த கேள்விக்கு எப்படி நாங்க பதில் சொல்லுவோம்? எங்கள் வீட்டார் எப்படி பதில் சொல்வாங்க? அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவே இந்த மாரியான ஒரு விஷயங்கள் ஆணவ கொலைகள் அதாவது இது வந்து
இந்த ஒரு நுட்பமாக நீங்கள் பார்க்கணும். இப்போ அந்த பையன் வந்து ஒன்றும் பொருளாதார நசிவுலாம் இல்லை. அவனுக்கு சம்பளமே 2 லட்சத்திற்கு மேலே. இன்னும் சொல்ல போனோம்னா அந்த பெண்மகளை விட, அந்த பெண் வீட்டார்களை விட அவன்கிட்ட பொருளாதார வலிமையாக இருக்குது. நீ ஆளுடைய போட்டா பாருங்க, ஆளு நல்ல பர்சனாலிட்டியாக தான் இருக்கிறேன். அப்போ இவ்வளவு இருந்து கொலை செய்யப்படுகிறார் என்றால் அப்போ வந்து அந்த சமூகத்தை வந்து அவளை கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறாங்க.
Exactly sir. ஆமா சார்.
அதான் உண்மையான கருத்து.
ஆமா.
இப்போ நீங்கள் மற்ற விஷயங்களை பாருங்க, அதே தான் நான் வந்து சொல்கிறேன். இப்போ கங்கை அமரன் தெரியுமா? அவர் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர். அவர் கல்யாணம் பண்ணது ஒரு பிராமண பெண்ணை கல்யாணம் பண்ணி இன்னைக்கு குடும்பமாகி இன்னைக்கு பிள்ளைகள்லாம் நல்ல விவரமாக இருக்கிறாங்க. அவன் பையன்லாம் ஒரு பெரிய இயக்குநராக இருக்கிறார். அப்போ அங்கே சாத்தியமானது இங்கே ஏன் சாத்தியமாக இருக்கிறது என்றால் அதுதானே படிப்பறிவு முக்கியம்ன்றேன்.
ம்.
உங்களுக்கு படிக்கும் பொழுது அவங்களுக்கு தெரியும் நல்லது எது கெட்டது எதுன்னு. அவங்க படிச்சிருக்கிறாங்க, காதலரும் காதலியும் படிச்சுன்னா காதலிச்சிருக்கிறாங்க.
அப்ப இந்த பையன்
அந்த பையன் தானே காட்டு பையலா இருந்திருக்கிறேன். அவன் படிப்பு அவனும் பெருசாக இருந்த மாதிரி தெரியலையே.
சார் சார் இது மட்டும் இல்லாம அவங்க அப்பா, அவங்க அம்மா 2 பேருமே வந்து காவல் ஆய்வாளர்கள்லாம் இருக்கும்போது.
அதுதான் இப்போ நாங்கள் என்ன சொல்ல விரும்புகிறோம்னா, விடுதலை சிறுத்தைகள் குறிப்பாக இன்னும் அவங்க பாடியை வாங்கலை, இன்னும் அவங்க போராட்டம் நடந்து கொண்டிருக்கிற நம்ம பேசிக்கொண்டு இந்த தருணத்தில் அவங்க தாய் தகப்பனையும் கைது செய்யணும்ன்ற நான்.
ம்.
ஏன்னா பிள்ளை நீ என்ன முறையாக வளர்த்துருக்கிற, நீ பிள்ளையை எப்படி சொல்லி வளர்த்த, உன் வீட்டை உன்னை நம்பி தானே வந்திருக்கிறாங்க. அப்போ நீ பேசி தீர்த்துருக்கலாம், பேசிட்டு இனிமேல் கல்யாணம் பண்ணாதப்பா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஒரு கொலை செய்கின்ற அளவிற்கு இவர்கள் செல்கிறார்கள் என்றால் இது காட்டுமிராண்டி சமூகமாக தான் அமைந்திருக்கிறது.
கண்டிப்பா சார்.
என்னுடைய குற்றச்சாட்டு என்ன தெரியுமில்ல, நான் நேரடியாக தமிழக முதல்வர் தான் குற்றம் சுமத்துகிறேன், எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். நானே தனியாக லெட்டர் பல முறை நான் கொடுத்துருக்கிறேன், பொதுத்தளத்திலையும் கொடுத்துருக்கிறேன். எங்கள் தலைவர் நேரடியாக சந்திச்சு மனு கொடுத்துருக்கிறார், முதல்வர்கிட்டே கொடுத்துருக்காரு. முதல்வர் என்ன அமைதியாக இருக்கிறார்.
அவர் அமைதியா இருக்கிறதுக்கு காரணம் வாக்கரசியலா சார்?
அது அது அடுத்த பாயிண்ட் அதுதானே போக வேண்டியிருக்குது. அப்போ தொடர்ந்து இப்போ நடக்கும் பொழுது அப்போ அவங்க மெஜாரிட்டியாக இருக்கிறாங்க, அவங்க ஓட்டை நம்மளை விட்டு போயிரும்னா உயிர் வருமான்னு கேட்குறேன்.
இப்ப அங்கேயும் வந்து அந்த மேல் ஜாதி, கீழ் ஜாதி இவங்கள நம்ம பகச்சுக்கிட்டா, இப்ப அந்த சமூகத்துல ஒரு பெரிய ஆள் இருப்பாங்க. அவங்கள பகச்சுக்கிட்டா, அப்ப அவங்கள சார்ந்தவங்க யாரும் நமக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க.
இதைத்தான் நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன். அரசாங்கம் என்பது பாதிக்கப்பட்ட பக்கம் தான் நிற்கணும். சட்டம் என்பது யாருக்கு? பாதிக்கப்பட்டவனுக்கு தான். பணக்காரனுக்கு சட்டம் தேவையா? பணக்காரனுக்கு என்னங்க பாதுகாப்பு தேவையா? அவனுக்கு எல்லாமே கிடைக்கும்ல. ஏழை தலைகளை நீங்கள் பாதுகாக்கணும். அப்போ அந்த பையனை போய் கொலை செஞ்சா ஒன்றுமே நமக்கு எதிர்வினை ஆற்ற மாட்டாங்க அப்படின்னு ஒரு தைரியம் இருக்குல்ல அவனுக்கு.
நம்ம அப்பா, அம்மா 2 பேருமே police ல இருக்கிறாங்க.
இதே ம்
நம்ம எப்படி காப்பாத்திடுவாங்கன்ற ஒரு மனநிலை அந்த பையனுக்கு இருந்திருக்காதா சார்?
ம் அதுதான் தொடர்ந்து வந்து நம்ம பார்த்து கொண்டே இருக்கிறோம். இது ரொம்ப நம்ம நாடு எதை நோக்கி செல்கிறது என்று தெரியவில்லை. இன்னமும் சொல்ல போனால் இப்போ NCRB ரிப்போர்ட்லாம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, தேசிய ஆணையம்.
ம்.
அந்த ரிப்போர்ட் என்ன சொன்னால், ஆணவ படுகொலையில் வந்து கூடிக்கொண்டு தான் போகுதான்.
ஆமா சார்.
இந்தியா வந்து உலகத்திலே வந்து ஆணவ படுகொலை நடக்கிற ஒரே பகுதி இந்தியா தானா. அப்போ இவ்வளவு ஆணவ படுகொலை நடக்கும் பொழுது, அது தமிழ்நாட்டில் இவ்வளவு அதிகமாக நடக்கும் பொழுது நம்ம வெளியில சொல்லிக்கிறது பெரியார் மண்ணுடா, திராவிட மாடல்ரா, எல்லாருக்கும் எல்லாம் கொடுப்போம்டா அப்படின்றாங்க. ஆனால் இது மாதிரி நடக்கும் பொழுது அது முன்னொன்று தடுக்கணும்ல. நாங்கள் அது மட்டும் இல்லைங்க, எங்கள் தலைவர் வந்து நேரடியாக தளபதி ஸ்டாலின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய தொகுதி குளத்தூர் தொகுதியில் அவர் பக்கத்தில், எங்கள் தலைவர் பக்கத்தில் உட்கார்ந்துருந்த யாருன்னா அறநிலைத்துறை அமைச்சர். அப்போ என்னமா சொன்னார் எங்கள் தலைவர்?
ம்.
இப்போ சொல்ல, 4 ஆண்டுகளுக்கு முன்னால், அதாவது சாதிய அந்த கொலைகள் அதிகமாகி கொண்டிருக்கு தமிழ்நாட்டில், மத வெறியர்கள் அதிகமாகி கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
இவர்களையெல்லாம் தடுப்பதற்கு, முன்னுணர்ந்து தடுப்பதற்கு ஒரு இன்டெலிஜென்ஸ் விங்கை உருவாக்குங்க, ஒரு நுண்ணறிவு பகுதியை உருவாக்கு, நுண்ணறிவு பிரிவை உருவாக்குன்னு சொன்னார். அதுக்கு எந்த பதிலுமே இல்லை.
தமிழ்நாடை பார்த்து தான் காப்பி அடிக்கிறாங்க மற்ற மாநிலங்கள். அதாவது உதவி செய்யறதாகட்டும் சரி, இல்லை மகளிருக்கு உரிமை தொகை கொடுக்கறதாகட்டும் சரி, இப்ப எல்லாத்தையுமே தமிழ்நாடை பார்த்து தான் வந்து மற்ற மாநிலங்கள்ல காப்பி பண்றதா சொல்றாங்க. அப்பேற்பட்ட ஒரு தமிழ்நாட்டுல இது மாதிரி தொடர்ந்து ஒரு ஆணவ கொலை நடக்குது அப்படின்னும் போது இதுக்காக யார் பதில் சொல்லுவா?
அதான் எனக்கு இன்னொரு விஷயமும் எனக்கு ஒன்று வந்திருக்கு. என்னன்னா, இது ஆணவ படுகொலை அந்த பையன் மட்டும் செஞ்சானா, இல்லை அஜித் குமாரை கொலை செஞ்ச மாதிரி போலீஸில் எவனும் சேர்ந்து வந்து அடித்து கொண்டுட்டாங்களா அப்படிலாம் எனக்கு நமக்கு கேள்வி வருது. ஏன்னா போலீஸ்காரன் ஏற்கனவே அஜித்தை அடித்து கொண்டாங்க மப்டியில் வந்து. இப்போ அந்த பையன் ஒரு பையனா கொலை பண்ணியிருக்க முடியுமா? அவனோட சேர்ந்தா அவங்க அம்மாவும் police, அப்பாவும் police. அப்போ போலீஸுக்கு வேணா சாதி வரியம் இருக்கலாம்ல, சேர்ந்து கொலை பண்ணியிருக்கலாம்ல. ஆனால் அரசாங்கம் வந்து ரொம்ப கவனமாக இது யார் இதுக்கு பின்னாடி இருக்கிறா, யார் தூண்டி விட்டா, இதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய ஆள் இருந்தாலும் சரி, சில பேர் சொல்கிறாங்க இதுக்கு பின்னாடி வந்து சில சாதி வெறியர்கள் கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது யார் என்பதை இன்னமும் டைம்லாம் அதுக்கு ஒதுக்கக்கூடாது. இப்போ அவர் அஜித்குமாருக்கு சாரின்னு சொன்னார், நீ கேட்ட கேள்வி மாதிரி இதுக்கு என்ன சொல்ல போறான்னு நமக்கு தெரியல. அப்போ அவரால் முடியாட்டினா அவங்க தான் பையனை வச்சிருக்காருல துணை முதல்வரை, அவரை போய் பார்க்க சொல்ல வேண்டியதானே.
இல்ல இது
ஸ்பாட்டுக்கு போகணுங்க நேரம்லாம் போனாரா போகலான்னு தெரியலங்க. அதாங்க இருக்கிற பிரச்சனையே.
அதான் அமைச்சர்களை நியமிச்சிருக்காங்கல்ல சார், அந்த இதுல இருக்கவங்களா போயிருக்கவங்களா?
சரி, அவங்களாவது போகணும்ல. இப்போ இது நம்ம பேசிக்கொண்டு இந்த தருணம் வரைக்கும் எதுவுமே நடக்கலை. இதுக்கு அடுத்து நடக்கலாம் என்று நான் நம்புகிறேன்.
சார் இந்த மாதிரியான தொடர்ந்தா
நான் அதெல்லாம் நம்பலைங்க. நான் மெயினாக வந்து நீ போகிறது போனால் உயிரை வரப்போகுது, இனிமேல் யாரும் இந்த மாதிரி ஆணவ படுகொலை செய்யக்கூடாது அப்படின்றக்காக சட்டத்தை உருவாக்குங்க, சிறப்பு சட்டத்தை. இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
இப்போ இதுக்கு விசிகே கட்சியிலேருந்து திருப்பியும் ஏதாவது நீங்க அறிக்கை விடுறதும் தாண்டி ஏதாவது
ஏன்னா நிச்சயமாக ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். அப்படி நடத்த முடியாமல் நடத்தாம சும்மா இருக்க முடியுமா? என்னங்க பட்ட பகலில் கொலை பண்ணியிருக்கிறாங்க. நம்மளால் என்னன்ற பேசவே முடியலை. அவ்வளவு மன வலியோடு தான் நான் பேசி கொண்டிருக்கிறேன்.
இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு சார். இது நம்ம எவ்வளோ பேசினாலும், இது எவ்வளோதான் வந்து விவாதத்துக்குள்ள ஆனாலும், நீங்க தப்பு நான் தப்புன்னு பேசுறதையும் தாண்டி இது வந்து கவர்மெண்ட் என்ன மாதிரியான ஒரு ஆக்ஷன்ஸ் எடுத்தா மட்டும் தான் சார் நம்ம பேசுறதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். நம்மளும் தொடர்ந்து விவாதம் பண்ணிக்கிட்டு அடுத்த டாபிக்கு போயிடுவோம். ஆனா இதுக்கான ஒரு தீர்வு
அதைத்தான் அரசாங்கம் சட்டத்தை கடுமையாக்க வேண்டும் சொல்றேன். கடுமையான நடவடிக்கை எடுத்தா செய்வானா? இப்போ அவன் பெரிய ஹீரோவாயிருவேன். ஏய் பர்றா சாதிக்காக கொலை பண்ணிட்டு வந்துட்டான் நான் உள்ளுக்கு அப்படின்னு அவனை போய் ஹீரோவாக்கிட்டு திருப்பி வெளியில வந்து இன்னும் என்னென்ன பண்ண போறானோ அப்புறம் உடனே அவன்
இப்ப அவங்க ஜாதியில இருக்கிறவங்க மட்டும் தான் சார் அந்த பையனை வந்து தூக்கி வச்சு ஜாதிக்காக கொலை.
இல்லை அப்படி இல்லை. இப்போ நான் அதை நான் ஒரு நான் பார்த்துட்டேன். உங்களுக்கு அந்த கருத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த குறிப்பிட்ட சில பேர் அந்த புத்தியில் இருக்கிறாங்க, எல்லாரையும் நம்ம சொல்ல முடியாது. இப்போ அவங்க சமுதாயத்திலையும் படித்து நல்லா பெரிய பெரிய இடத்துக்கெல்லாம் போயிட்டாங்க, அவங்களாம் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அந்த குறிப்பிட்ட ஆட்கள் இந்த அதுதான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இந்த படிப்பு அறிவு கல்வி அறிவு ரொம்ப குறைச்சிருக்கிறவன் தான் இந்த வேலையை செய்கிறேன்.
அதுதானே சொல்கிறது. படிப்பறிவு கல்வியறிவுனா வெறும் நான் புத்தகத்தை மட்டும் சொல்லல, மார்க்ஸை பற்றி படிக்கணும், அம்பேத்கரை பற்றி படிக்கணும்.
பேசிக்கலாவே உங்களுக்கு ஏதோ ஒரு புரிதல் வந்து லேக்கிங்கா இருக்கு சார். அது என்ன அப்படின்றத வந்து அதை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு இன்னும் விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு இந்த கவர்மெண்ட்டையும் தாண்டி சுய ஒழுக்கம்னு சில விஷயங்கள் இருக்கு சார். சில கட்டமைப்புகள்லாம் இருக்கு. சில சமூகத்துக்கு அதை சொல்லணுன்றது இருக்கு சார்.
அதுக்கு தாங்க நாங்கள் சொல்கிறோம். அதுக்கு தான் நாங்கள் வந்து கல்வித்துறை அமைச்சரை நேரடியாக சந்தித்து 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி நானே கொடுத்தேன். முதல்ல வந்து கல்விச்சாலையில் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் நாங்களாம் படிக்கிறப்ப நீதி வகுப்புன்னு ஒன்று இருக்கும். நான் அதில் படித்தது எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்குது.
கண்டிப்பா சார்.
ஔவையாருடைய அந்த கருத்துக்கள், பாரதியார் சொன்னார்ல, ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை ஜாதியில், இழிவு கொண்ட மனிதன் என்பது இந்தியாவில் இல்லையே, ஒன்றே குலம் ஒருவனே தேவன், இது மாதிரி கருத்துக்கள்லாம் நம்ம அங்கே படித்தது தான்.
ஆமா sir. Exactly sir.
ஆனால் இப்போ அப்படிப்பட்ட படிப்புகளே இல்லை. அப்போ எல்லாருமே கம்ப்யூட்டர் உலகத்தில் வாழ்கிறாங்க, அதோடு சேர்ந்து சாதி உலகமும் சேர்ந்துருச்சு. அப்போ திட்டமிட்டு இப்படி கொலையெல்லாம் செய்கிறாங்க. அதனால் வந்து அரசாங்கம் கல்விச்சாலையில் வந்து நீதி வகுப்புகளை உருவாக்க வேண்டும், சட்டத்தை கடுமையான நடவடிக்கைகளை உருவாக்க வேண்டும். எங்கள் தலைவர் சொன்ன மாதிரி இதை முன்னுடன் தடுப்பதற்கான அந்த பிரிவை உருவாக்க வேண்டும். இதெல்லாம் செஞ்சாதான் இந்த நாடு விளங்கும், மக்கள் பாதுகாப்பாக இருக்க முடியும். இல்லைன்னா வந்து இது மாதிரி தொடர்ந்து நடக்கும் பொழுது இது திராவிட மண்ணுக்கும் கேவலம். இன்னமும் புரட்சி அம்பேத்கருடைய கருத்துக்களை பள்ளியில் வைங்க, பாடப்புத்தகத்தில் வைங்க, அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு. அதெல்லாம் வச்சாதான் நாடு திருந்து, இல்லாட்டினா அந்த நாட்டை வந்து யாராலையுமே காப்பாற்ற முடியாது.
Fine sir. ரொம்ப அழகாக எங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்ல நம்ம விவாதத்தில் இறங்கக்கூடாது. இதுதான் லாஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்றத நான் நம்புறேன் சார். உங்களோட நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.